இந்த தடவை எக்ஸாமுக்கு வந்தோம், இந்த மாதிரி Cancel பண்ணிட்டாங்க. போன தடையும் இதே மாதிரி தான் நாங்கள் வந்தோம். Exam எழுதி எல்லாமே கால் லெட்டர் எல்லாம் வந்துருச்சு. திருப்பி திருப்பி அதே மாதிரி பண்ணிடுறாங்க. இப்போ Cancel ஆயிடுச்சு. இப்போ திருப்பி அட்டன் பண்றோம், திருப்பி இதே மாதிரி போன தடவை கால் பண்ணி சொன்னாங்க. இந்த தடவை கால்கும் காணோம், இமெயில் காணோம். அட்லீஸ்ட் வெப்சைட்ல போட்டிருந்தா கூட நாங்கள் வந்து ஓகே பண்ணியிருப்போம். இது எத்தனை பேர் எழுதியிருப்பாங்க, இதனால எவ்வளவு மன உளைச்சல் இருக்கு.
இப்போ இன்னைக்கு Exam நடந்ததா? என்ன Exam இது?
இது வந்து கிராம உதவியாளர் Exam sir. அது வந்து நம்ம எழுதணும் அப்படின்றதுனால நாங்கள் எழுதுறோம். ஆனா இது வந்து எப்படி இவங்க பண்றாங்கன்னே தெரியல. ஏன் இந்த மாதிரி Cancel பண்ணி வந்துட்டு வந்துட்டு இதோட ரெண்டாவது டைம் இந்த இதுல வந்துட்டோம். நாங்க எழுதி எழுதி ரொம்ப டயர்டா இருக்கு. எங்களுக்கு உண்மையா சொல்றதுக்கு இல்லை.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்க மேடவாக்கத்துல இருந்து வந்திருக்கோம் சார்.
ஓகே, ஹால் டிக்கெட் என்ன டேட்டில் இருக்கு?
என்ன
ஹால் டிக்கெட்டில் என்ன டேட் இருக்கு? நீங்கள் எக்ஸாம் டேட் இன்னைக்கு
9 9 9 இன்னைக்கு தான், இன்னைக்கு தான், இன்னைக்கு டேட்டு தான்.
இது எப்போ நீங்கள் அப்ளை பண்ணீங்க? இதுக்காக எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க?
10 டேஸ்க்கு முன்னாடி அப்ளை பண்ணோம். அது தீபாவளிக்கு 20ஆம் தேதிக்குள்ள க்ளோஸ்ன்னு சொன்னாங்க. எல்லாமே அட்டன் எழுதி எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ வந்து திருப்பி ஹால் டிக்கெட் வீட்டுக்கு வந்துச்சு. வந்தோடனே சரி வரலாம் அப்படி, போன தடவை தான் Cancel ஆச்சு, சரி இந்த தடவை வருவோம் எழுதுவோம் எப்படியாவது பாஸ் பண்ணிடலாம். நாங்கள் குரூப் 4க்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரி அது கிடைக்கலனாலும் இதுலையாவது நாங்கள் வந்து ட்ரை பண்ணி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் வரோம். கடைசியில் இதுலயே இப்படி பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
அவங்க பேப்பரில் போட்டிருக்கேன்றாங்க கேன்சலேஷன் ஆயிடுச்சு.
அந்த பேப்பரை காமிங்க, பேப்பரை காமிங்க. வெப்சைட்ல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு வெப்சைட் இருக்கு. கலெக்டர் ஆஃபீஸ் அந்த வெப்சைட் இருக்கு. அதுல நீங்க போட வேண்டியதானே, ஏன் போடல? எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஃபீல்டுலேருந்து வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை விட்டுட்டு, எனக்கு 2 பசங்க விட்டுட்டு மாமியார்கிட்ட விட்டுட்டு தான் நான் வந்திருக்கிறேன் இங்க. இதெல்லாம் மன உளைச்சல் தானே சார்.
இதுக்கு முன்னாடி இதே Exam எழுதி ரிசல்ட் வந்திருக்கா?
வந்துருச்சு.
அதுக்கு பணி ஏதாவது நியமனம் கொடுத்துருக்காங்களா?
ஆஹா, எதுவும் கொடுக்கல சார், எதுவும் கொடுக்கல.
மறுபடியும்
2 வயசு ரெடியூஸ் 2 வயசு ரெடியூஸ் பண்ற, திருப்பி ரீ Exam எழுதி அந்த ஏஜ் ஆனவங்களுக்கு திருப்பியும் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
போறேன்.
திருப்பியும் அதே Exam எழுதி நாங்கள் திருப்பி இங்கே தான் வந்து எழுதணும். போன தடையும் திருப்பியும் இப்போ திருப்பி நாங்கள் எழுதுறோம். அவங்களுக்காக நாங்கள் சேர்த்து எழுதுறோம். பாஸ் பண்ணி கால் லெட்டரும் வீட்டுக்கு வந்துருச்சு எங்களுக்கு. வந்துட்டு நாங்கள் திருப்பியும் எழுதுறோம். நாங்கள் முதல்ல முதல்ல இருந்து திருப்பி எப்படிங்க எழுத முடியும்?